வணக்கம் மக்களே, இன்று வெள்ளிக்கிழமை. அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். அப்புறம் கல்யாண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். இந்த நாளை சிறப்பான நாளாக எல்லாருக்கும் அமையட்டும். எந்த ஒரு கையெழுத்துக்கோ ஏதோ ஒரு நல்ல காரியத்துக்கு போகிறவங்களுக்கு வெற்றி அடையட்டும். சரிங்களா? அப்புறம் நான் என்ன சொல்ல வர்றேன்னா, எனக்கு வயிறு சரியில்லை, எனக்கு அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கெல்லாம் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த வாய் வாய் பேசுகிறதையும் அளவாக பேசி கரெக்டாக பேசினா தப்பிச்சுக்குவோம். அதே சமயம் வேண்டாததை உள்ளே தள்ளுனா அந்த வயிறு ஏற்றுக்காது, உடம்பை கெடுத்து விட்டுரும். சரிங்களா? அதனால் வாய் ரொம்ப முக்கியம் நம்மளுக்கு. இந்த வாயை வந்து காப்பாற்றி நல்ல சொற்களாக கொண்டு வரணும். நல்லது மட்டுமே பேசணும். அடுத்தவங்கள குறை பேசாதீங்க, அதை திருப்பி உங்களையே வந்து சேரும். தப்பாக பேசுனீங்கன்னா, நானே கோவத்தில் ஒன்று சொன்னால் திருப்பி எனக்கு தான் வரும். அதனால் தயவுசெய்து வேண்டாம், யாரும் குறை பேசாதீங்க. அவங்க நல்லவங்களாகவே இருந்துட்டு போகட்டும். நீங்கள் அப்படியா அப்படின்னு மனசில் நினச்சி வருத்தப்படுங்க, அதே போய் அவங்கள கேட்கும். ஆனால் எதுவும் நினைக்காதீங்க. அதே போல் வாயில் நம்ம என்ன சாப்பிட்றோமோ, காரமாக உப்பாக சாப்பிட்ணுன்னு ஒரு சிலருக்கு பிடிக்கும். அதை சாப்பிட்டா நேராக எங்கே போகும்? தொண்டைக்கு போகும், வயிற்றுக்கு போகும். இந்த குடலெல்லாம் வெந்து போயிடும். இந்த தொண்டையிலனா தொண்டையில் ஃபஸ்ட்டு இன்ஃபெக்ஷன் காட்டிடும். எனக்கு முடியல, நீ இதெல்லாம் அனுப்பாத அப்படின்னு வீங்கிரும், இல்லை வலிக்கும். இங்கே சரியில்லை அப்படின்னா அந்த உடம்பு என்ன பண்ணும்? டயர்டாயிடும். சாப்பிட முடியல, ஒன்றும் முழுங்க முடியலன்னா என்ன ஆகும்? உடம்பு வீணாக போயிடும். அதனால் இந்த வாயை பாதுகாக்கணும். கரெக்டானதாக சாப்பிட்ணும், கச்சிதமாக சாப்பிட்ணும், அளவாக சாப்பிட்ணும். அப்போ தான் அந்த வயிற்றுக்கு போகும். வயிறு வந்து ஜீரணித்து எல்லாம் நம்ம உடம்பு முழுக்க நமக்கு எல்லாத்தையும் பாஸ் பண்ணும், சக்தி எனர்ஜி கிடைக்கும். சரிங்களா? அதனால் தயவு செய்து வேண்டாததை சாப்பிடாதீங்க. காரம் சாப்பிடக்கூடாது, உப்பு சாப்பிடக்கூடாது, அப்புறம் என்ன புளிப்பு அதிகம் எடுத்துக்கூடாது. இந்த மாதிரி அவாய்ட் பண்ணிங்கன்னா உடம்பு நல்லாயிருக்கும். இதை வந்து நான் கண்குளிர பார்க்குறேன். நான் வேண்டாம், செய்யாதீங்க, பண்ணாதீங்கன்னு ஒரு ஆளுக்கு சொல்கிறேன். ஆனால் அவங்க கேட்கல. இப்போ தொண்டை வலி வந்தாச்சு, சாப்பிட முடியல, கஷ்டமாக கஷ்டப்பட்டு இது பண்ண வேண்டியதாக இருக்குது. எதுக்கு அந்த தேவை? அதே போல் அப்படி தான் கடும் சொல்லு நாவினால் சு தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே, நாவினால் சுட்ட வடு. தீயினால் சுட்டால் தழும்பு இருக்குமா, அதே போல் நாவினால் அள்ளி கொட்டிட்டோம்னு வச்சுக்கோங்க, அதை வாங்கி பத்திரமா ஒரு இடத்துல வச்சுருப்பாங்க. என்றைக்கோ ஒரு நாளைக்கு என்ன பண்ணுவாங்க? வெளிப்படுத்துவாங்க. நீ அன்னைக்கு என்ன இதை சொன்ன அப்படின்னு, நீ அன்னைக்கு என்னைய இதை நீ சொன்னையே அப்படின்னு. தேவையா இது நம்ம? அதனால் இந்த வாயை வந்து பத்திரமா, இவன் யார் சந்தானம் கேட்ட மாதிரி கிணறா வாய் என்ன கழுத்துக்கு மேலே இருக்குதுல்ல கிணறு, அந்த கிணறு அப்படிம்பாரு. இது கிணறு.
எவ்வளோ பேசுனீங்கனாலும் பேசிகிட்டே இருக்கலாம், எவ்வளோ சாப்பிட்டீங்கனாலும் சாப்பிட்டுட்டே இருக்கலாம். போதுங்கிற அளவு வயிறு சொல்லிடும், அது வேறு. பேசுகிறது என்ன பண்ணுறோம், அதிகமாக பேசுகிறோம். அதனால் தயவு பண்ணி எதுவுமே அனாவசியமாக பேசாதீங்க, அனாவசியமானதை உள்ளே தள்ளாதீங்க. இது வாய் வந்து பத்திரமா இருந்தால் மட்டும்தான் நாம் நல்லா இருக்க முடியும். கடு சொல் சொல்லாதீங்க, தீயதை சாப்பிடாதீங்க. சரிங்களா? ஓகே, காலை வணக்கம் மக்களே. இதை கேட்டுட்டு நல்ல கருத்தாக இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.